விடாமுயற்சி உண்மையிலே வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த படத்துக்கு வந்து magizhThirumeni சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை எதிர்பார்க்காதீங்க, பெரிய அளவில் எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு ஒரு பில்டப் கிடையாது, மாஸ் ஹீரோக்கான ஒரு சாங் கிடையாது, பஞ்ச் டைலாக் கிடையாது, நீங்கள் பாட்டுன்னு சாதாரணமாக வாங்கன்னு. அதுக்கு கூட வந்து magizhThirumeni மேலே நிறைய பேர் வந்து ரொம்ப கோவப்பட்டுலாம் சொல்லியிருந்தாங்க, என்னங்க இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ வச்சு படம் எடுத்துகிட்டு வந்து ஓப்பனிங் கிடையாது, பஞ்ச் டைலாக் கிடையாது, இதுவும் கிடையாது, எதையும் எதிர்பார்க்காத வாங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கான காரணம் என்னென்னா, சமீப கால பெரிய படங்களுடைய இதுன்னா இந்த பில்டப்பு, ஐப்பு இதெல்லாம் நமக்கு தெரியும். கங்குவாக்கெல்லாம் கொடுத்த ஐப்லாம் நமக்கு தெரியும் வந்து எப்படியாப்பட்ட ஐப் கொடுத்தாங்க அப்படின்னு. அதுதான் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தார். அதே போல தான் ஒரு படத்தை வந்து எடுத்து வச்சிருந்தார். வந்து ஒரு ஹீரோவுடைய அறிமுகமே ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு சூட்கேஸை தள்ளிக்கிட்டு காருக்குள்ளே ஏறுற மாதிரியான ஒரு இது. ஏன்னா இது கண்டிப்பாக நான் போய் வெளியூரில் தான், அதாவது வந்து ஆந்திராவில் தான் போய் படம் பார்க்க போயிருந்தேன். அவங்க அந்த ஃபேன்ஸ் என்ன பண்ணாங்க, எப்பவுமே ஒரு ஹீரோ இன்ட்ரோ வரும்பொழுது அதை அப்படியே இப்போ அந்த பூவை அள்ளி போடுறது, பேப்பருக்கு இது பண்ணிட்டு போடுறது, அப்படி கொண்டாடுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தப்போ அஜித்தோட இன்ட்ரோவே பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு ஏறி கார் உள்ள ஏறி போயிட்டே இருக்கார். இவங்களுக்கே பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. இதுக்கான காரணம் என்ன, இந்த மிக்சட் ரிவ்யூ வர்றதுக்கான காரணம், ஒரு சில பேர் படம் சூப்பராக இருக்குன்றாங்க, சில பேர் ஓகே அப்படின்றாங்க, சில பேர் எங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஃபேன்ஸ் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாடாமல் நீங்கள் இந்த அளவுக்கு இந்த படம் வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த கலெக்ஷன். கிட்டத்தட்ட நான் அந்த முதல் நாள் கலெக்ஷன் ஒரு இருபத்தி எட்டு கோடி புள்ளி நாற்பது லட்சம் அப்படின்னு அக்யூரேட்டாக ஒருத்தர் சொன்னார். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ மூணு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கலெக்ஷன் கம்மியாச்சு, சனிக்கிழமை நேற்றுலேருந்து ஏறிச்சு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி கண்டிப்பாக நல்ல ஒரு கலெக்ஷனாகவே இருக்கும். இந்த படம் வந்து பெரிய அளவில், அதாவது வந்து எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னு யாருமே சொல்ல. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம வேலூரில் இருக்கிற ஒரு திரைப்பட தேட்டர் நண்பர் அவர்கிட்ட கேட்டபோது என்ன சொன்னார், ஏங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்துடுவாங்க. சனிக்கிழமை ஜென்ரல் ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் அவங்க சொன்ன சில விஷயங்கள் அந்த மிக்சட் ரிவ்யூக்கு என்ன காரணம்னா, அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, யாருக்கிட்ட வேணாலும் அஜித் அடி வாங்கிட்டே இருக்காருங்க என்னங்க அப்படின்னு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு இன்ட்ரோ ஒன்றும் பெருசாக இல்லை, ரொம்ப காமன் மேனாக நடிச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுதான் இந்த படத்துக்கான மிக்சட் ரிவ்யூவாக பார்க்குறேன். அதை தாண்டி இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அஜித் ரசிகர்கள், அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இல்லை, இந்த வெற்றி தோல்வியை வந்து ஒரு படத்தினுடைய கலெக்ஷனை வச்சு தான் இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்து வெற்றி தோல்வி வந்து ஒரு படம் கொடுக்குற ரிவ்யூ, படத்துக்கு மக்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கை தாண்டி இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் அடிச்சுச்சான், அந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் அடிச்சுதான். நீங்கள் ஒரு காலத்தில் ஏபிசி அப்படின்னு மூணு சென்டராக இருக்கும்போது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏபிசி மூணில் ஓடும். அப்போ வந்து எத்தனை நாள் ஓடுச்சுன்னு தான் கணக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து All the all area all times ஒரே ஒரே நிமிஷத்தில் வந்து எல்லா ஏரியாவிலும் ரிலீஸ்ன்றாச்சு. அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அப்படி அதுதான் வந்து கணக்கில் வைக்குது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து இந்த கலெக்ஷன்ற மேட்ரு வந்து யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் இந்த ட்ராக்கர்ஸ் ஒரு கலெக்ஷன் சொல்கிறாங்க, அப்புறம் சோஷியல் மீடியாவில் ஒரு கலெக்ஷன் போகுது. யார் யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் ஒரு கலெக்ஷன் சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் நிறுவனம் கடைசியாக சொல்லுகிற கலெக்ஷன் தான் எனக்கு தெரிஞ்ச உண்மையான கலெக்ஷன் இருக்கும். லைக்கா ஒரு வாரத்துக்கு ஒரு கலெக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நான் யூகிக்கிறது எவ்வளோன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன் ஓவரால் வந்து. அதனால் இந்த படம் வெற்றி படத்தினுடைய லிஸ்ட்டில் தாராளமாக சேர்க்கலாம். இல்லை கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பேசுகிற இன்றைக்கி வந்து ஒரு சண்டே, நேற்றே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, நேற்றே ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்ததாக நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அந்த ஃபஸ்ட் டே எப்போவுமே ஒரு வியாழக்கிழமை இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. வியாழக்கிழமையே வந்து வரலாறு காணாத ஒரு புக்கிங்னு சொல்லலாம். அந்த படத்துக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய புக்கிங் அந்த படத்துக்கு. அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பலமே. அது காரணம் என்னன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு அஜித்தோடைய படம் வெளியே வந்திருக்குன்னு. இதெல்லாம் தாண்டி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் குறைஞ்சது வந்து ஒரு வீக் டேஸில். சனி ஞாயிறு சனிக்கிழமை நேற்று நம்ம சொன்ன மாதிரி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் வந்தாங்க. நிறைய சென்னையிலே நிறைய தேட்டர்லாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஒரு கொண்டாட்டமான ஒரு ப நாளாக இருக்கும். நாளைக்கு திங்கட்கிழமை கொஞ்சம் இறங்கும், செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் மாதிரியான ஒரு நாள், அது சில இடங்கள்லாம் லீவ் விட்டுருக்காங்க, அப்படின்னு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த அஞ்சு நாள் கலெக்ஷன் தான் ரொம்ப முக்கியமான கலெக்ஷன். அந்த அஞ்சு நாள் கலெக்ஷனை எடுத்துருவாங்க. இந்த படம் ஒரு கலெக்ஷன் ரீதியாக ஒரு நல்ல படம் அது. இல்லை குட் பேட் அக்லி உண்மையே வந்து இதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டான படமாக தான் இருக்கும். வந்து எப்படி நீங்கள் வந்து விடாமுயற்சி வந்து கிளாஸான ஒரு படமாக ஒரு அஜித்தெல்லாம் இப்படி நாம் எதிர்பார்த்தோமா அப்படின்ற அளவுக்கு இருக்கும் பொழுது அது அப்படியே வந்து இந்த டூ கே கிட்ஸ் இன்றைய இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு நமக்கு தெரியுது. என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா தெரியுது அந்த ரெண்டு விதமான கெட்டப்பு, அவர் போட்டுக்கிற காஸ்டியூமு, டாட்டூன், அப்புறம் வந்து எப்பவுமே சால்ட் அண்ட் பெப்பரில் இருப்பார், முழுக்க பெப்பர் லுக்கில் இருக்கிறது. இதெல்லாம் மீறி ஆதிக்க ரவிச்சந்திரன் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தா இருந்தாருன்னா நான் வந்து அஜித் சாரோட மிகப்பெரிய ஃபேன் பாய் அப்படின்னு. ஏன்னா அந்த விடாமுயற்சி பார்த்துட்டு அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார் வந்து எனக்கு இதை பார்த்தப்ப இந்த இந்த செலிப்ரேஷன்லாம் பார்க்குறப்போ எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துருச்சு. என்னென்னா நானும் ஒரு போஸ்டர் ஓட்டுற பையனாக, ஒரு கொடி கட்டுறவனா, ஒரு பேனர் முன்னாடி நின்று ஒரு அஜித் வாழ்கன் கோஷம் கோஷம் போட்டவனாக இருந்த நான் வந்து இன்னைக்கு அவரை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கேன்னா இது என்னன்னு என்னாலே புரிஞ்சிக்க முடியல. அது வந்து ஒரு ஆனந்த கண்ணீரா, அது என்ன மாயம், என்ன இதுன்னு தெரியல அப்படின்னு. அது கூட எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நேர்கொண்ட பார்வை படத்தினுடைய ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர் கோ டைரக்டராக ஆதிக்கு இருந்தப்போ அப்படி இப்போ அஜித்தை பார்க்குறது இது பண்ணுறது, ஒரு ஃபேனாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணும்பொழுது அவர் கூப்பிட்டு பேசி என்னங்க ஏதுன்னு பண்ண அப்போ தான் தெரிஞ்சிருக்கு இவர் ஏதோ ஒரு ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்காரு, இந்த பேனர்லாம் கட்டியிருக்காருன்னு. ஓகே நீங்கள் ஏதாவது கதை ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு பொழுது தான் ஒரு கதை சொல்லி ஓகே பண்ண பிறகு ஒரே ஒரு இட்டு கொடுத்துட்டு ஆதிக் அப்படின்னு அஜித் சொன்ன அந்த ஒரு இட்டு தான் மார்க் ஆண்டனி. எனக்கு தெரிஞ்சு குட் பேட் அக்லி ஒரு பத்து மார்க் ஆண்டனிக்கு சமமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு காரணம் அந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் இங்கே இதில் மிஸ் பண்ணது வந்து விடாமுயற்சியில் இந்த ஃபேன்ஸ் வந்து சிலதான இருக்கு இல்லைங்களா, இந்த வீரம் படம் மாதிரியான சில டைலாக்லாம் தூக்குதுறை வராரு, அதை பண்ணுறாரு, அதுதான் அவங்க கிட்ட கேட்குறாங்க. இதில் கூட சில பேர் ஒரு விமர்சனம் சொல்லியிருக்காங்க வந்து விடாமுயற்சியில் கூட, முதல் பாதியில் வந்து மாணிக்கம் மாதிரி காமிக்கிறீங்க, அவர் எப்போ பாட்ஷாவாக மாறுவாருன்னு நாங்களாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், அப்படியே கொண்டு போயிட்டீங்களே அப்படின்னாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு குட் பேட் அக்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் படமாக அது இருக்குன்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா ஆதிக்கிற வச்சு நான் அந்தளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாள் கூட இல்லை, ஏப்ரல் பத்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அதுக்கான அப்டேட்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அநேகமாக ஒரு சின்ன டீசர் ஒன்று வெளியிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. கண்டிப்பாக அஜித்துக்கு அதுவும் ரொம்ப முக்கியமான படம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ஒரு ஹீரோ படமே நடிக்கலை அப்படின்பொழுது அடுத்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு ஏப்ரல் பத்து அப்படின்போது ஒரே ஒரு இடத்துல ரெண்டு படம், அது ஒரு மாதம் இடைவெளியில் அப்படின்போது அது பெரிய விஷயம் தான். ஏன்னா அஜித் விஜய் மாதிரியான ஹீரோக்கள்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு படம், விஜய் கூட ஒரு பக்கம் அப்படி அப்படி நகர்ந்துட்டார். பொதுவாக அது ரஜினி ஃபார்முலான்னு கூட சொல்லலாம் வந்து. வருஷத்துக்கு ரஜினிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படம்லாம் நடிச்சார் நைன்டிஸில் வந்து தொண்ணூறு காலகட்டங்களில் ஒன்றரை ராஜா ராஜா திராஜாலாம் அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த படம் கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு ஒரே ஒரு இடத்துல ரெண்டு படம், அதை தாண்டி அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு, அக்டோபர் வரைக்கும் நான் சினிமா சம்மந்தப்பட்ட எதுக்குள்ளேயும் நான் வரப்போகிறதில்ல, சினிமா சம்மந்தம் என் ஷூட்டிங் சம்மந்தப்பட்டதில்லை. ஏன்னா இப்போ தான் துபாய் அந்த ஃபார்முலா ரேஸ் முடிஞ்சுது, அத் அடுத்து யூரோப் யூரோப் முடிஞ்ச பிறகு பல்கேரியாவில் ஒரு ரேஸ் இருக்குது, அது அடுத்தடுத்து இருக்கிறதுனால அக்டோபர் வரைக்கும் கார் ரேஸில் கவனம் செலுத்தி அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு சின்ன கேப் கிடைக்குது. அதில் அஜித் ஒரு படம் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, இன்டர்வியூலேயே ஒரு ஃபங்க்ஷன்லேயே கேட்குறீங்க, அஜித் சாரை வச்சு படம் பண்ணுவீங்களா அப்படின்னா நிச்சயமாக பண்ணுவேன், அதுக்கான கதையெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு. மேபி அந்த படமாக இருக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் கூப்பிட்டு மகிழ் திருமேனிக்கே ஒரு படம் கொடுக்கலாம், இல்லைன்னா தன்னுடைய ஆஸ்தான இயக்குனர் சிறுத்தை சிவாவுக்கும் ஒரு படம் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த அக்டோபர் டு மார்ச்சில் ஒரு கால் ஷீட் அஜித் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சியில் இன்னொரு பெரிய பலம் என்னென்னா, இந்த படத்தில் மொத்தம் வந்து பத்தே கேரக்டர் தாங்க வந்து. அந்த பத்து கேரக்டருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறாரு அஜித் வந்து. அஜித் கொடுத்த ஸ்பேஸ் தான் வந்து. ஏன்னா ஒரு ஹீரோ தான் முடிவு பண்ணுறது வந்து. அந்த பத்து கேரக்டர் வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது வந்து அஜித் தான். ஏன்னா தன்னை வந்து ஒரு கட்டத்தில் வந்து கீழே தாழ்த்தி தாழ்த்திக்கிற ஒரு விஷயத்தை எந்த ஹீரோக்களும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு சீனில் கூட பார்த்தீங்கன்னா ஆரோ வந்து பூமரு அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாப்புல. நான் பார்த்த தேட்டரில் சட்டையெல்லாம் கழட்டி ஸ்க்ரீன் மேலே அடித்தாங்க, ஆரோ மேலே அடிக்கிற மாதிரி. இப்போ ஆரோ கிட்ட கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க வந்து, ஏன்னா நான் வந்து இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து படம் பார்க்குற மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை, பயம் எனக்கு, இந்த டைலாக்கு அந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றிருக்காங்க ஏற் ஆற்றுவாங்க அப்படின்னா நான் வந்து நான் தேட்டரில் என்ன ஆகுன்னு தெரியல அப்படின் பொழுது நண்பர்கள்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அஜித் ஃபேன்ஸ் வந்து அதை படமாக படமாக நீ வந்தவொடனே அதை கொண்டாடுவாங்க. இதுக்கு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, என்னை அறிந்தால் படத்தில் அருண் விஜய் ஏன்னா அந்த கேரக்டர் நான் நடிக்கணுமா அப்படின்னு கேட்டபோது, இல்லை அஜித் சார் தான் உங்களை ஓகே பண்ணார் அப்படின்னு ஜிபிஎம் சொன்ன பிறகு அதை நடித்து முடிச்சு விக்டர்னு ஒரு கேரக்டர் இங்கே அசோக் நகரில், சென்னை அசோக் நகரில் காசி தேட்டருக்கு போகிறதுக்கு பயந்துன்னு இருக்கார். அவர் வீடு அங்கே பக்கத்துலேயே தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக தொப்பி கிப்பிலாம் போட்டுன்னு படம் முடிஞ்சு வந்திருக்காரு. இந்த ரசிகர்லாம் தூக்கி விக்டர் விக்டர்னு கொண்டாட ஆரம்பிச்சோன்னே அழ ஆரம்பிச்சிட்டார் அவர். ஏன்னா அவங்க வேற விதமாக நம்மளை ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க அன்பாக வந்து நம்மளை அந்த ஒரு கேரக்டராக தான் பார்த்துருக்காங்கன்னு. இதே தான் ஆரோவுக்கும் ரோகிணி தேட்டரில் நடந்தது. வந்து போய் உட்காந்து படம் பார்த்த பிறகு அப்படியே தூக்கிட்டாங்க. எப்படி அருண் விஜய் அழுதாரோ அதே போல் ஆரோ அழுதுருக்கார். ஆரோ சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, செட்டுக்குள்ளே நான் அஜித்தை வந்து அவரை பார்த்த விதம் வந்து வேற மாதிரி இருந்தது. எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நபராக இருப்பார். ஒரு நூறு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லனா கூட சரி, அவங்க சாப்பிட்டு முடிக்கிட்டா அது அடுத்துக்கு அடுத்து போகலாம் அப்படின்னு. ரெண்டாவது அஜித் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஞாபக சக்தியில் ரொம்ப ஒரு முக்கியமான நபர். வந்து நம்ம சில பத்திரிகையாளர்லாம் கூட எங்கேயாவது ஏர்போர்ட்டில் பார்த்து கண்டுபிடிச்சலாம் பேசியிருக்காராம் வந்து. அதை தான் மகிழ் திருமேனி கூட சொல்லியிருந்தார். தாய்லாந்தில் படம் எடுக்கும்போது எப்பயோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை மீட் பண்ணி பர்த்டே எல்லாம் கொண்டாடிருக்காங்க இவர் பக்கத்தில். அந்த பர்த்டே டேட்டை அவரை பார்த்துட்டு சொல்கிறாராம், அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதுதாங்க வேணும், இந்த மெமரி பவர் வேணும். அதை தாண்டி வந்து அந்த மெமரி பவரோடு பவரோடு சேர்ந்து அந்த ஆட்களை ஒரு மகிழ்விக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து இந்த ஒரு விஷயம்தான் ரசிகனை தாண்டி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிற்கிறது வந்து ஒரு ஒரு ஹீரோவுக்கு, ஒரு மாஸ் ஹீரோவுக்கு ஒரு பெரிய பலம். அந்த பலத்தோடு தான் அஜித் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், யோகி பாபு வந்து ஒரு மேடையில் சொல்லியிருந்தார் வந்து பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு திரையுலகமே சேர்ந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு. மேபி திரையுலகத்தில் இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, இயக்குநர்கள் சங்கம், நடிகர் சங்கம்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஏன்னா அஜித் அசல் படத்துக்கு அப்புறம் எந்த விழாக்களையும் கலந்துக்கிறதே கிடையாது. வந்து அவருடைய படம் ப்ரொமோஷனுக்கே போகிறதில்ல. கண்டிப்பாக பத்மபூஷன் விருது வாங்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு பக்கம் அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. அவருடைய தந்தை இந்த நேரம் உயிரோடு இல்லையே, அவர் பார்த்துருந்தா எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படின்னு மாதிரிலாம் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நிச்சயமாக இந்த விழாவுக்கு அஜித் ஓகே சொல்லுவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. அது அப்படி சொல்லிட்டாருன்னா பெரிய அந்த என்ன சொல்கிறது, ஒரு தவம்னு வருவாங்களே, அந்த தவத்தை கலைச்சிருக்காருன்னு அர்த்தம். இதெல்லாம் மீறி ஃபேன்ஸ் ஒரு பக்கம். ஏன்னா ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு அஜித் வரணும், அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும், அங்கே கொண்டாடணும், அங்கே கலந்துக்கணுன்றாங்க. மதுரையில் ஒரு ஒரு ரசிகர் ஒரு படி மேலேயே போய் ஒரு ஒரு சீட்டை ரிசர்வேஷன் பண்ணி அது அஜித்குமார்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காரு. கேட்டால் என்னன்னா, மதுரைக்கு அவர் வரணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும், நாங்கள் அப்படி ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோன்னு. ஏன்னால் இன்றைய தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரை தொடங்கி அத்தனை பேருடைய புகழும் எங்கே தெரிய ஆரம்பிச்சதுன்னா மதுரையில் தாங்க வந்து. ஏன்னா ரஜினிகாந்த் முதல் முதல்ல கலந்துக்கின ஒரு நிகழ்ச்சி வந்து மதுரையில் தான் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இன்றைக்கி தான் அவரே பார்த்துட்டு இவ்வளோ கூட்டம் எனக்கான்னு கேட்குறாரா. எஸ்பி முத்துராமன் சொல்கிறாரு, இவ்வளோ கூட்டம் உனக்கு தான் ரஜினி அப்படின்றாராம்.
அதே போல் தான் வந்து மதுரை மீட்டும் சுந்தரபாண்டியன் படம் அங்கே ஷூட்டிங்கில் நடக்கும்போது வண்டி மாடு கட்டின்னு வந்து எம்ஜிஆரை பார்க்க வந்து நின்றுட்டாங்களா வந்து அந்த காவிரி க கரையில் வந்து. அதே போல் வந்து இன்றைக்கி அஜித்துக்கு ஒரு விஜய்க்கு ஒரு பெரிய மாஸ் உள்ள ஒரு பகுதி வந்து மதுரை. அங்கே வந்து அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒருவேளை அவருக்கு அந்த பத்மபூஷன் விருது பாராட்டு விழாவுக்கு திரையுலகம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினால் அஜித் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கலந்துக்கிட்டால் ஒரு பெரிய மாற்றம் நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.